யோசிச்சு பாருங்களேன், ஒரு சாதாரண லெமன், நம்ம கார்ல இருக்கிற பேட்டரி, அப்புறம் கையில வச்சிருக்கிற ஸ்மார்ட் போன், இது மூணுக்கும் பொதுவா என்ன இருக்கும்? கேக்குறதுக்கு ஒண்ணுக்கொண்ணு சம்பந்தமே இல்லாம இருக்குல்ல? ஆனா உண்மை என்னன்னா, இது எல்லாமே ஒரு பவர்ஃபுல்லான சயின்ஸ் பிரின்சிபிள்ல தான் வேலை செய்யுது. நம்ம உலகத்தையே இயக்குற அந்த மறைமுகமான கெமிஸ்ட்ரிய பத்தி தெரிஞ்சுக்க நீங்க ரெடியா? வாங்க உள்ள போலாம். அந்த சயின்ஸ் தான் எலக்ட்ரோ கெமிஸ்ட்ரி, அதாவது மின் வேதியியல். கெமிஸ்ட்ரியில ஒரு தீப்பொறின்னு கூட சொல்லலாம். அதாவது கெமிக்கல் ரியாக்ஷனுக்கும் கரண்ட்டுக்கும் இருக்கிற ஒரு சூப்பரான கனெக்ஷன் தான் இது. வாங்க, இந்த மேஜிக் எப்படி வேலை செய்யுதுன்னு கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம். சரி, முதல்ல நாம பார்க்க போறது கெமிஸ்ட்ரிய வச்சு எப்படி கரண்ட்டை உண்டாக்கலாம் தான். சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் எப்படி எலக்ட்ரிசிட்டியா மாறுதுங்கறத நம்ம பார்க்க போறோம். இந்த முழு விஷயத்துக்கும் பேசிக் யூனிட் எது தெரியுமா? அதுதான் எலக்ட்ரோகெமிக்கல் செல், அதாவது மின்னிரசாயன கலம். இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா, இது ஒரு மேஜிக் பாக்ஸ் மாதிரி. கெமிக்கல் ரியாக்ஷனை உள்ள கொடுத்தா கரண்ட்டை வெளியே கொடுக்கும். நம்ம டெய்லி யூஸ் பண்ற பேட்டரி எல்லாமே இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் தான். இப்போ நீங்க பாக்குறது ஒரு கிளாசிக் உதாரணம், ஒரு கல்வானிக் செல். இதுல பாருங்க, ஜிங்க் அதாவது துத்தநாகம், அப்புறம் காப்பர் அதாவது செம்பு. இந்த ரெண்டு மெட்டல் பிளேட்டையும் ஒரு ஆசிட் சொல்யூஷன்ல வச்சிருக்காங்க. இப்படி ரெண்டையும் ஒன்னா வைக்கும் போதுதான் ஒரு மேஜிக்கே நடக்குது. கரண்ட் உருவாக ஆரம்பிக்குது. சரி, இது எப்படி வேலை செய்யுதுன்னு கேக்குறீங்களா? இங்க ரெண்டு மெயின் பிளேயர்ஸ் இருக்காங்க. ஒன்னு அந்த ஜிங்க் பிளேட், அதுதான் நெகட்டிவ் எலக்ட்ரோட், அதாவது ஆனோட். இங்க என்ன நடக்குதுன்னா ஆக்சிடேஷன். சிம்பிளா ஜிங்க் வந்து எலக்ட்ரான்களை இழந்து கொஞ்சம் கொஞ்சமா கரைய ஆரம்பிக்கும். இன்னொரு பக்கம் அந்த காப்பர் பிளேட் இருக்குல்ல, அதுதான் பாசிட்டிவ் எலக்ட்ரோட், அதாவது கேத்தோட். இங்க ரிடக்ஷன் நடக்குது, அதாவது அந்த எலக்ட்ரான்கள் இங்க வந்து சேரும். அப்போ ஹைட்ரஜன் கேஸ் பபிள்ஸ் உருவாகும். அந்த ஆனோட்ல இன்னும் கொஞ்சம் ஜூம் பண்ணி பாப்போம். அங்க இருக்கிற ஒவ்வொரு ஜிங்க் ஆட்டமும் ரெண்டு எலக்ட்ரானுங்களை விட்டு கொடுத்துட்டு அந்த சொல்யூஷன்ல கரைஞ்சிரும். இப்படி ரிலீஸ் ஆகுற இந்த எலக்ட்ரானுகள் தான் கரண்ட் ஃப்ளோக்கு மொத ஸ்டெப். சரி, அப்படி ரிலீஸ் ஆன எலக்ட்ரான்கள் சும்மா இருக்காது. ஒரு வயர் வழியா டிராவல் பண்ணி நேரா காப்பர் பிளேட்டுக்கு வந்து சேரும். அங்க ஆசிட்ல இருக்கிற ஹைட்ரஜன் அயான்கள் அந்த எலக்ட்ரான்களை வாங்கிட்டு ஹைட்ரஜன் கேஸா மாறிடும். இப்படிதான் அந்த சர்க்கியூட் கம்ப்ளீட் ஆகுது. ஒரு நிமிஷம், எந்த மெட்டல் ஆனோடா இருக்கும், எது கேத்தோடா இருக்கும்னு எப்படி முடிவு பண்றது? அதுக்கு தான் இந்த மெட்டல் ரியாக்டிவிட்டி சீரீஸ் நமக்கு ஹெல்ப் பண்ணுது. இத வந்து மெட்டல்ஸோட ஒரு லீக் டேபிள் மாதிரி நினைச்சுக்கோங்க. இந்த டேபிள்ல மேல இருக்கிற ஜிங்க் மாதிரி மெட்டல்ஸ்லாம் எலக்ட்ரான்களை விட்டு கொடுக்கறதுல ரொம்ப தாராளம். அதனால தான் அது ஆனோடா வேலை செய்யுது. ஓகே, அப்போ கெமிக்கல் ரியாக்ஷன்ல இருந்து கரண்ட் வருதுன்னு பார்த்தோம். இப்போ அப்படியே உல்டாவா யோசிப்போமா? கரண்ட்டை வச்சு ஒரு கெமிக்கல் ரியாக்ஷனை நம்மால நடத்த முடியுமா? இந்த மொத்த ப்ராசஸையும் ரிவர்ஸ் பண்ண முடியுமா? வாங்க, அதையும் பாத்துரலாம். கண்டிப்பா முடியும். அந்த வேலைய செய்யறது தான் எலக்ட்ரோலைட்டிக் செல், அதாவது மின்பகுப்பு கலம். நாம முதல்ல பார்த்த கால்வானிக் செல்லுக்கு இது அப்படியே ஆப்போசிட். அது கெமிக்கல் எனர்ஜிய எலக்ட்ரிக்கல் எனர்ஜியா மாத்துச்சு. ஆனா இது எலக்ட்ரிக்கல் எனர்ஜிய வச்சு தானா நடக்காத ஒரு கெமிக்கல் ரியாக்ஷனே நடத்தி வைக்குது. இங்க எல்லாமே அப்படியே தலைகீழ்.
எலக்ட்ரோலைட்டிக் செல்ல நடக்கிற இந்த ப்ராசஸ்க்கு பேரு தான் எலக்ட்ரோலைசிஸ், தமிழ்ல மின்னார் பகுப்பு. சிம்பிளா சொன்னா, டைரக்ட் கரண்ட்டை பாஸ் பண்ணி நார்மலா நடக்காத ஒரு கெமிக்கல் ரியாக்ஷனை நாம ஃபோர்ஸ் பண்ணி நடத்துறோம். அவ்வளோதான் விஷயம். ஒரு எலக்ட்ரோலைட்டிக் செல்லோட பேசிக் செட்டப் இப்படிதான் இருக்கும். பாருங்க, ரெண்டு எலக்ட்ரோட்ஸ ஒரு சொல்யூஷன்ல வச்சு வெளியிருந்து ஒரு பேட்டரி மாதிரி பவர் சோர்ஸ் கூட கனெக்ட் பண்ணிருக்காங்க. இந்த வெளியிருந்து வர்ற பவர் தான் இங்க கெமிக்கல் சேஞ்ச நடத்துற மாஸ்டர். சரி, தியரி எல்லாம் ஓகே. ஆனா இந்த எலக்ட்ரோலைசிஸ் நம்ம ரியல் லைஃப்ல எங்க யூஸ் ஆகுது? இது ஏன் நமக்கு இவ்ளோ முக்கியம்? வாங்க, அடுத்த செக்ஷன்ல இதோட பிராக்டிக்கல் அப்ளிகேஷன்ஸ பத்தி பார்க்கலாம். இதுல ரொம்ப முக்கியமான ஒரு யூஸ் தான் எலக்ட்ரோபிளேட்டிங், அதாவது மின்முலாம் பூசுறது. ஒரு பொருள் மேல இன்னொரு மெட்டலை கோட் பண்ணணும்னா ஒரு சிம்பிள் ரெசிபி இருக்கு. அதுக்கு மூணே மூணு ரூல்ஸ் தான். நம்பர் ஒன், எந்த பொருள் மேல பூசணுமோ அது கேத்தோடா இருக்கணும். நம்பர் டூ, எந்த மெட்டலை வச்சு பூச போறோமோ அது ஆனோடா இருக்கணும். கடைசியா நம்பர் த்ரீ, அந்த சொல்யூஷன்ல பூச போற மெட்டலோட அயனிகள் இருக்கணும். அவ்வளவுதான். இங்க பாருங்களேன், ஒரு இரும்பு ஸ்பூன் மேல காப்பரை கோட் பண்றாங்க. நம்ம ரூல்ஸ் படி ஸ்பூன் தான் இங்க கேத்தோடு, காப்பர் பிளேட் தான் ஆனோட். இப்போ கரண்ட்டை பாஸ் பண்ணா என்ன ஆகும்? ஆனோட்ல இருக்கிற காப்பர் கரைஞ்சு கேத்தோட்ல இருக்கிற ஸ்பூன் மேல பள பளன்னு ஒரு புது லேயரா படிஞ்சிடும். சூப்பரா இருக்குல்ல? எலக்ட்ரோபிளேட்டிங் மட்டுமல்ல, இந்த எலக்ட்ரோலைசிஸ் இன்னும் நிறைய இடத்துல யூஸ் ஆகுது. உதாரணத்துக்கு சோடியம், அலுமினியம் மாதிரி பியோர் மெட்டல்ஸ பிரிச்சு எடுக்கிறதுக்கு, காப்பர் மாதிரி மெட்டல்ஸை இன்னும் பியூரிஃபை பண்றதுக்கு, ஏன் சோடியம் ஹைட்ராக்சைடு, குளோரின் கேஸ் மாதிரி முக்கியமான கெமிக்கல்ஸை தயாரிக்கிறது கூட இதுதான் மெயின் ப்ராசஸ்.
இது வரைக்கும் நாம எலக்ட்ரோ கெமிஸ்ட்ரிய நமக்கு வேணுங்கிற மாதிரி யூஸ் பண்ணோம். ஆனா சில சமயம் இது நம்ம கண்ட்ரோல்ல இல்லாம நமக்கு பிடிக்காத விஷயங்களையும் செஞ்சிடும். அப்படி நம்மள சுத்தி நடக்கிற ஒரு பெரிய பிரச்சனை தான் இரும்பு துருப்பிடிக்கிறது.
ஆமா, நீங்க நம்புனாலும் நம்பாட்டியும் இரும்பு துருப்பிடிக்கிறது கூட ஒரு காம்ப்ளெக்ஸான எலக்ட்ரோகெமிக்கல் ப்ராசஸ் தான். இது இயற்கையாவே நடக்கிற ஒரு கேல்வானிக் ரியாக்ஷன். ஆனா இந்த ரியாக்ஷன் நடக்கிறதுக்கு ரெண்டே ரெண்டு முக்கியமான விஷயங்கள் தேவை. அது என்னவா இருக்கும்? இந்த சிம்பிள் எக்ஸ்பெரிமெண்ட்ல நமக்கு பதில் இருக்கு. டெஸ்ட் டியூப் ஏல பாருங்க, காத்தும் தண்ணியும் படுற மாதிரி வச்ச இரும்பு ஆணி துருப்பிடிச்சிருச்சு. ஆனா டெஸ்ட் டியூப் பில காத்தும் மட்டும்தான் இருக்கு, தண்ணி இல்ல. அங்க ஆணி துருப்பிடிக்கல. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? சிம்பிள். துரு பிடிக்கணும்னா ஆக்சிஜனும் வேணும், தண்ணியும் வேணும். ரெண்டும் கண்டிப்பா தேவை. அது மட்டும் இல்லைங்க, சில விஷயங்கள் இந்த துரு பிடிக்கிற வேகத்தை இன்னும் அதிகமாக்கிடும். உதாரணத்துக்கு ஆசிட் ரெயின்ல இருக்கிற ஆசிட்ஸ், இல்லனா குளிர்காலத்துல ரோட்ல போடுற உப்பு, ஏன் கடல் தண்ணியில இருக்கிற உப்பு கூட இந்த எலக்ட்ரோகெமிக்கல் ரியாக்ஷனை வேகப்படுத்தி பிரச்சனையை டபுள் ஆக்கிடும்.
அப்போ என்ன பண்றது? இந்த துரு பிடிக்கிறத தடுக்கவே முடியாதா? கெமிஸ்ட்ரிய வச்சே இதுக்கு ஒரு வழி பண்ண முடியாதா? கண்டிப்பா முடியும். எலக்ட்ரோ கெமிஸ்ட்ரிய பத்தின நம்ம நாலேஜ வச்சு மெட்டல்ஸை எப்படி காப்பாத்தலான்னு இந்த கடைசி செக்ஷன்ல பார்க்கலாம். துருவ தடுக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்கு. ரொம்ப சிம்பிளான வழி பெயிண்ட் இல்லனா கிரீஸ் அடிச்சு ஒரு தடுப்பு மாதிரி உருவாக்குறது. இன்னொரு வழி இரும்பு மேல டின் மாதிரி ரியாக்டிவிட்டி கம்மியான மெட்டலை கோட் பண்றது. மூணாவது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வழி கேத்தோடிக் ப்ரொடக்ஷன். இதுல என்ன பண்ணுவாங்கன்னா, இரும்பை விட ரியாக்டிவிட்டி அதிகமான ஜிங்க் இல்லனா மக்னீசியம் மாதிரி ஒரு மெட்டலை இரும்பு கூட கனெக்ட் பண்ணிடுவாங்க. இப்போ இரும்புக்கு பதிலா அந்த இன்னொரு மெட்டல் துருப்புடிச்சு தன்னைத்தானே தியாகம் பண்ணிக்கும். அதனால இதுக்கு சாக்ரிஃபிஷியல் ஆனோடுன்னு கூட ஒரு பேர் இருக்கு.
சோ நம்ம ஃபோனுக்கு பவர் குடுக்கறதுல இருந்து பெரிய பெரிய பாலங்களை துருவுல இருந்து காப்பாத்துற வரைக்கும் எலக்ட்ரோகெமிஸ்ட்ரி தான் நம்ம உலகத்தை வடிவமைக்கிற ஒரு இன்விசிபிள் சயின்ஸா இருக்கு. இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு சக்தி. சில நேரங்கள்ல ரொம்ப யூஸ்ஃபுல், சில நேரங்கள்ல ரொம்ப டேஞ்சரஸ்.
சரி, இப்போ உங்களுக்கான ஒரு கேள்வி. இது மாதிரி நம்ம டெய்லி லைஃப்ல பாக்குற வேற எந்த விஷயங்கள் எல்லாம் இப்படி ஒரு மறைமுகமான கெமிஸ்ட்ரியில இயங்குதுன்னு நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இனிமே உங்களை சுத்தி நடக்கிற விஷயங்களை கொஞ்சம் வித்தியாசமா கவனிக்க ஆரம்பிங்க. உங்க ஆர்வத்தை எப்பவும் உயிர் போட வச்சுக்கோங்க.